ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காருக்கு மேலே இருக்குது. அப்படியே நீங்கள் லைவாக பார்த்துக்கலாங்க. கையில் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது எடுத்துக்கலாமாண்ணா?
ஐம்பது ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் எடுத்துக்கலாங்க.
அதான் ஃபுல் லோன் எடுத்துக்கலாம்.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க. ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நாலு ஹோண்டா சிட்டி பார்க்க போகிறேங்க.
ஆ ஆமாங்க. கோ ப்ளஸ்ங்க, செவன் சீட்ரு, லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க.
ம் கையில் மேக்ஸிமம் ஒரு நாற்பது ரூபா போதுங்களாண்ணா?
நாற்பது ரூபா இருந்தால் போதும். நல்லா ஆ ஆமாம்.
கையில் அமௌண்ட்டே எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் உங்களுக்கு கரெக்டுங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் கரெக்டாக கிருஷ்ணா கார்ஸ் வந்திருக்கோம். சனா நம்ம இருக்காங்க. நான் நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். நல்லா இருக்குங்க.
ஸோ உங்கள் நேம் சொல்லலாம் வியூவர்ஸ்க்கு அப்படின்னா?
எனக்கு கிருஷ்ணா கார்ஸுங்க, திருப்பூருங்க.
ஆ
நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூலுவப்பட்டி சிக்னல் லெஃப்ட் கட் பண்ணால் திருமுருகன்பூண்டி ரோட்டில் ஒரு இரநூறு மீட்டரில் ரைட் சைட் போர்டு இருக்குங்க.
ஆ
அந்த கட்டில் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துடும்.
ஸோ மெயின்லேயே இருக்கு கரெக்டுங்களா?
ஆமாங்க. பூண்டியிலேருந்து வந்தாலும் ஒரு டேர்னிங் இருக்குது, வாட்டர் டேங்க் டேர்னிங்.
ஆ ஆ
அதை தாண்டி வந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டுங்க.
ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்து வந்துடலாம் கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காருக்கு மேலே இருக்குது. அப்படியே நீங்கள் லைவாக பார்த்துக்கலாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கார் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிடான் கார்ஸ் இருக்குது, ஹேட்ச்பேக் கார்ஸ் இருக்குது, எக்ஸ்யூவி இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள் ஸ்டாக்ல ஃபுல்லாக வச்சிருக்காங்க. சிடான் ஹோண்டா சிட்டி மட்டும் ஒரு நாலு கார் வச்சிருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிசான் சன்னி அவைலபிளாக இருக்குது, ஸ்விஃப்ட் அவைலபிளாக இருக்குது, அல்ட்ராஸ் இருக்குது, லேட்டஸ்ட் மாடல்லேருந்து எல்லா வெஹிக்கிளும் வச்சிருக்காங்க. மெயின் விஷயம் அதுக்கு லோன் ஆப்ஷன் இவங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெஹிக்கிள் நீங்கள் ஓவரால் அப்படியே நீங்கள் சூப்பராகவே பார்த்துக்கலாங்க. எல்லாமே ரொம்ப தெளிவான கண்டிஷன் வச்சிருக்காங்க. மெயின் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு வந்து மெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அது சூப்பராக விஷயமா இருக்குது. So main option loan option இவங்களே பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் என்ன காசு நம்ம பார்க்க போகிறோம் நம்ம?
எனக்கு நம்ம சடானு ஹட்ஸ் பேக்குங்க, செவன் சீட்ரு எல்லா வண்டியுமே இருக்குங்க மேக்ஸிமம்.
ஆ எல்லா வண்டியும் இருக்குது. ஓகே பார்த்துடலாம் முடியும் நம்ம.
ஆ பார்க்கலாங்க.
ஓகேண்ணா, ஃபஸ்ட்டு இது இருந்து போயிடலாம் அப்படி நம்ம.
ஓகேங்க.
அந்த வெஹிக்கிள் என்ன மாடல்னா?
ஃபஸ்ட் எனக்கு ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்டிங்க, automatic, twenty twenty model, single owner, ஐம்பத்தாறாயிரம் ஓடி இருக்குது.
ஆ ம் ம்
திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதில் dual air bag, A B S brake எல்லாமே வந்துடுங்க.
ம் டா டாப் என்ன ரெண்டு வீட்டில் தௌசண்ட் சிசி கட்டுங்களா?
டாப் எண்டு வேரியண்ட் குவிட்டில் தௌசண்ட் சிசி. ஆ ஆமாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆ
நாலு ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. த்ரீ நைன்ட்டி அது மாதிரி பண்ணலாங்க.
ம்
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு ஐம்பது மட்டும் லோன் பண்ணி தரலாங்க.
லோனே பண்ணி எடுத்துக்கல கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா. கையில் மேக்ஸிமம் ஒரு நாற்பது ரூபா போதுங்களாண்ணா?
நாற்பது ரூபா இருந்தால் போதுங்க.
டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுமானது.
ஆ ஆமாங்க.
ஸோ எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் உங்களுக்கு வந்து பனி பெஞ்சிருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து உங்களுக்கு வந்து மழை மழை பெஞ்சிட்டே இருக்கனால பனியும் பெஞ்சிட்டே இருக்குது.
மார்னிங்.
அதனால் அதை கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து தெளிவாக வாட்டர் வாஷ் பண்ணி வெஹிக்கிள் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்துடலாங்களா?
ஆ ஏனுங்க, இது டொயோட்டா அர்பன் க்ரூசர் ஹை எம்டிங்க, மிடில் வேரியண்ட்டு.
இந்த வெஹிக்கிள் என்ன மாடல்னா? ஆ ஆ
இது ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சிங்கிள் ஓனருங்க.
ஓகேங்கண்ணா.
Company proper service record, one twenty ஓடி இருக்கு.
ம் ம்
மேனுவல் கீருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இதில் dual air bag, A B S brake, alloys, touch screen system, automatic climate A C எல்லாமே வந்துருங்க.
ம் ம்
தேர்ட்டி டூ விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ம்
இது கஸ்டமர் வந்து ஏழே கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஏழு ஐம்பது டு எட்டு ரூபா மட்டும் லோனே பண்ணிக்கலாம்.
ம் லோன் பண்ணி எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா. கையில் மேக்ஸிமம் ஃபுல் லோனே பண்ணிக்கலாம்.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க. ஆ வண்டி ப்ரைஸை விட அதிகமாகவே பண்ணலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா பண்ணிக்கலாங்க. சிபில் நல்லா.
கையில் அமௌண்ட்டே எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் உங்களுக்கு, கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஸோ அந்த கண்டிஷன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்க.
வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க.
ம்.
Company proper company service record தான் வண்டி குவாலிட்டி.
ஓகே, ப்ராப்பர் Showroom record.
ஆ ஆமாங்க.
நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் இங்கே இருக்க மேக்ஸிமம் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. ரெக்கார்ட் நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கலாம். எனக்கு கிருஷ்ணா கார்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் மேக்ஸிமம் நம்ம ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் வச்சிருப்பாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப்டர் சர்வீஸும் சப்போர்ட் இருக்கு. ஒரு காரை சேல் பண்ணதை தான் கட்டணும்னா ஆஃப்டர் சர்வீஸ் நமக்கு நல்லா இருக்கணும்.
எனக்கு ஆமாங்க, எனக்கு கம்பெனி சர்வீஸ் அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அது ஒரு மெயின் விஷயம். அப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
சரி ஓகேங்கண்ணா. இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி வரும்?
எனக்கு டவுன் பேமெண்ட் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம லோனே வந்து ஏழு ஐம்பது டு எட்டு ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
ம் ம்
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஓகே.
ஓகே,
வண்டி விலை ஏழேகால் ரூபா கேட்குறாங்க.
சரிங்க.
சின்ன நெகோசியபிள் பண்ணி முடிச்சு பண்ணிக்கலாங்க.
ஸோ வண்டி விலை ஏழை ரூபா தான் கேட்குறாங்க. மார்க்கெட் ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறாங்க. ப்ரொஃபைல் இருந்தால் கையில் அமௌண்ட் நீங்கள் அழகாக வாங்கி போய்க்கலாம், கட்டுங்கண்ணா. நான் நெக்ஸ்ட் இந்த வெஹிக்கிள் பார்த்தோம்னா டபிள்யூஆர்வி. இது டீசலாக பெட்ரோலுங்கண்ணா வண்டி?
ஆ ஆமாங்க, பெட்ரோலுங்க.
இது பெட்ரோல் வண்டி. ஆ
ஹோண்டா டபிள்யூஆர்விங்க, விஎக்ஸுங்க, சன்ரூப் வர்றது.
ம் ம்
அவினாசி ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் நம்பரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, செகண்ட் ஓனருங்க, ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு, பெட்ரோலு.
பெட்ரோல். ஆ
ஆமாங்க. இதில் வந்து dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடுங்க.
ம்
சன்ரூப் வந்துடும்.
ம்
மேனுவல் கீரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி கேட்குறாங்க, ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாங்க.
ம்
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்தால் ஃபைவ் லேக் லோன் பண்ணி தரலாங்க.
ம் இது என்ன மாடல் என்னது?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க.
பதினெட்டு, ஃபைவ் ஃபிஃப்டி கேட்குறாங்க.
ஆ ஆ ஆமாங்க, டாப் எண்டுங்க.
பெட்ரோல் கட்டுங்களா? பெட்ரோல் டாப் எண்டுங்க. ஓகே, டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ஸோ மைலேஜ் ப்ளஸ் மைலேஜ் அளவுக்கு ஆவரேஜும் சூப்பராக இருக்கும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமாங்க, ஹோண்டா இல்லைங்க.
கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ம்.
மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸும் பெருசாக ஆக போகிறது. ஒரு மேக்ஸிமம் ஆயில் சர்வீஸ் பண்ணிங்கனாவே ஒரு அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா பட்ஜெட்டில் அழகாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான வெஹிக்கிள், லோக்கல் பர்பஸ்க்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள்ங்க. லோன் ஆப்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ லோன் பண்ணிக்கலாங்க.
கையில் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது எடுத்துக்கலாம்னா?
ப ஐம்பது ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் எடுத்துக்கலாங்க.
அதான் மேக்ஸிமம் ஏன் டவுன் பேமெண்ட் ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்கிறேன்னா, ஒரு சில வண்டிக்கு இருபது ரூபா கட்டினா போதும், ஒரு சில வண்டிக்கு டவுன் பேமெண்ட் கட்டாமல் எடுத்துக்கலாம். நான் ஏன் பேசிக்காக ஒரு ஐம்பது ரூபா சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டவுன் பேமெண்ட் பண்ணும்போது லோனோட டென்யூரும் கம்மியாயிரும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாயிரும்.
ஆ ஆமாங்க.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா ஃபுல் கேஷ் கொடுத்துக்குங்க. அப்படி இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஐம்பது ரூபா கட்டிட்டு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதை வச்சு யூஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐ ஐடியா வரும், கட்டுங்களா?
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ம்
ஏனுங்க அதாவது இந்த காலத்தில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் ஆகிற செலவுக்கு பேஸ் பண்ண முடியறதில்ல.
ம்
கமிட்மெண்ட்டை கம்மியாக வச்சிருக்க மட்டும் நல்லது.
நல்லது தான். ஸோ அது அதை மட்டும் நீங்கள் பார்த்து ஒரு கார் எடுக்கிறீங்க, ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி கூட எடுங்க.
ஆமாம்.
அமௌண்ட் நல்லா சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஆனால் இந்த வண்டி என்ன மாடல்னா?
எனக்கு இது இது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலில், ஒரு சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஓடி இருக்குது.
சரிங்க.
Proper company service record, petrol.
Petrol வண்டி.
இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys, push button start எல்லாமே வந்துடுங்க.
ம் ம்
இது கஸ்டமர் வந்து மூணு அறுபது கேட்குறாங்க, மூணு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே, இதுக்கு டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருந்தாங்கன்னா?
எனக்கு இதுக்கு டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
Okay okay sir.
Madurai registration, single owner.
ஓ, மதுரை வண்டிங்களா?
ஆ ஆமாங்க.
சூப்பருங்க. ஸோ சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தொம்பது விழுக்காடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் வச்சிருப்பாரு. ப்ராப்பர் கம்பல்சரி இருக்கும். அது நீங்கள் ப்ராப்பராக ஷோரூமில் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் லேட்டஸ்ட் மாடல் வச்சிருக்காங்க. ஆவரேஜ் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த ரேஞ்சில் வெஹிக்கிள் வச்சிருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் ஒரு அல்ட்ராஸ் பார்க்குறோம் லேட்டஸ்ட்டு.
ஏனுங்க ஆமாங்க. டாடா அல்ட்ராஸுங்க, X M variant, middle variant, twenty twenty model, single owner, ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது, பெட்ரோலுங்க.
ம் பெட்ரோலுங்க. ஆ
ஆ ஆமாங்க. இதில் dual air bag, inbuilt music system, power steering, power window எல்லாமே வந்துருங்க.
ம் ஓகேண்ணா.
இது கஸ்டமர் அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க, அஞ்சும் பத்து அது மாதிரி பண்ணலாங்க.
ம்
லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ஃபைவ் லேக்ஸ் லோனே பண்ணிக்கலாம். சிபில் மட்டும் ப்ராப்பராக இருந்தால் போதுமானதுங்க.
ஆ ஆமாங்க.
நீங்கள் வரும்போது சிபில் ஸ்கோர் ப்ராப்பராக செக் பண்ணிங்க. ஆனால் இன்னொரு விஷயம்னா, இப்போ லோ வெளியூர்லேருந்து வர்றாங்க, எனக்கு லோன் போட்டு கார் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா என்ன டாக்குமெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லிடுங்கண்ணா.
ஏனுங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு கொண்டு வந்தால் போதுங்க.
போதுங்க.
அப்புறம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு மறுபடியும் ஊருக்கு போயிட்டு கூட அனுப்பிச்சுடலாம். ஒன்றும் இல்லை.
ம் இது இருந்தாலே போதுமானது.
சிபில் செக் பண்ணால் ஓகேங்க.
ஓகேண்ணா. அது சிபில் செக் பண்ணிட்டு அதுக்கு
ஆமாம். அதை சிபில் செக் பண்ணுறதுங்க அவங்க வர்றதுக்கு முன்னாடியே செக் பண்ண சொல்கிறாங்க.
ம்
அது செக் பண்ணால் அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாகும்.
ம் ம்
சும்மா சும்மா செக் பண்ணால் நேராக வந்து வண்டி பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா செக் பண்ணால் ஓகே.
ம்
அப்புறம் அவங்க வண்டி நம்ம கிட்ட இல்லைங்க, வேறு பக்கம் எடுத்தாலும் வண்டி அவங்களுக்கு பிடிச்சி ஓகே பண்ணும்போது நான் நம்ம ஒரு தடவை பண்ணுறேன்னு வைங்க, சிபில் செக் பண்ணோம்னா சிபில் ஸ்கோர் கம்மியாகும்.
ம் ம் ம்
அவங்களுக்கு யூஸ் பண்ணுறப்ப சிபில் இருக்காது.
ம் ம் ம்
அதனால் நேராக வந்து வந்து பார்த்துட்டு வண்டி பார்த்து சிபில் ஸ்கோர் வண்டி ஓகேன்னா சிபில் ஸ்கோர் செக் பண்ணால் ஓகேங்க.
செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம்.
ஓகேண்ணா. இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
ஏனுங்க மாருதி ஸ்விஃப்ட் டிசையர் ஜெட்டிஐங்க, ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, டீசலு, ஒரு ஓனரு, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்று பத்து ஓடி இருக்கு.
ஆ ஆட்டோமேட்டிக்கு. ஆ ஆ ஆ top.
டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. Dual air bag, A B S brake, alloys, auto climate A C எல்லாமே வந்துடும்.
ம் ம்
ஆட்டோமேட்டிக் கியரு. இது கஸ்டமர் வந்து அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க, அஞ்சு முப்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சாயிரரூபா லோனே பண்ணிக்கலாங்க.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீசல் ஆட்டோமேட்டிக் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு டீசல் ஆட்டோமேட்டிக் இருக்குது. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஐம்பது ரூபா லோன் எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க.
ஸோ ஆட்டோமேட்டிக் மேக்ஸிமம் ஒரு பதினெட்டு பதினெட்டு கிலோமீட்டர் ஆவரேஜாக கிடச்சிரும்.
பதின ஆ பதின பதினெட்டு கிலோமீட்டர் கம்பல்சரி கிடைக்குங்க.
கம்பல்சரியாக கிடைக்கும். ஸோ சூப்பரான வெஹிக்கிள்ங்க. மெயின் விஷயம் உங்களுக்கு வந்து மாருதி பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் காஸ்ட் பெருசாக வரப்போகிறது கிடையாது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான்.
ஆ ஆமாங்க. மெயின்டெனன்ஸ் கம்மிங்க.
ஆ ம் ம் ஸோ அதை நீங்கள் அழகாக செக் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அப்புறம் டீசல் வேரியண்ட்டு.
ஆ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலினோ நிற்குதுங்கண்ணா. இந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம். எனக்கு மாருதி பலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு, செகண்ட் ஓனருங்க.
ம்
ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு தான். Company proper company service, second ஓனருங்க.
ம்
இது கஸ்டமர் ஃபைவ் டென் கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
ம்
டீசல் வண்டியில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக்கு, இது டாப் அண்ட் ஆல்ஃபா தானுங்க.
ஆல்ஃபா வேரியண்ட்டு.
ஆமாங்க.
ம் ம்
Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடுங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எல்லாமே வந்துடும்.
ஓகேங்கண்ணா. இந்த டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருந்தாங்கண்ணா?
எனக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பண்ணால் போதும்.
ம் டுவெண்ட்டி போதுமானது.
ஆ எடுத்துக்கலாம்.
சூப்பர் சார். ஒரு ஐம்பது ரூபா கட்டிங்கன்னா அழகாக நீங்கள் வண்டி எடுத்துக்கலாங்க. இன்னும் நிறைய வண்டி வச்சிருக்காங்க. ஸோ லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்க சரியாக லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஆமாம்.
டெய்லி என்ன மாடல்னா?
ஏனுங்க பலினோ பெட்ரோல் டெல்டா வேரியண்ட்டுங்க.
ஆ.
சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினாறு, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ம்.
இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன் டுவெண்ட்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. ஃபைவ் டென் ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலு ஐம்பது லோன் பண்ணி தர்றாங்க.
நாலு லோனே பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
Okay okay.
Coimbatore registration, single owner வண்டி.
Coimbatore registration vehicle.
ஆ ஆமாங்க.
நீங்கள் அழகாக பலினோ தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. பலினோ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டிக்கு மேலே பலினோ வச்சிருக்காங்க, ஸ்விஃப்ட் வச்சிருக்காங்க, ஹோண்டா சிட்டி வச்சிருக்காங்க, டபிள்யூ ஆர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஸோ டட்சனில் ஒரு மூணு வண்டி வச்சிருக்காங்க, ஹுண்டாயில் இருக்குது, ஆல்டோவில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ். அப்போ அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி நிற்கிது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வந்தீங்கன்னா எல்லா காரும் ஓவராலாக நீங்கள் பார்த்துட்டு என்ன பட்ஜெட் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி பா- பார்த்து எடுத்துக்கலாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம office opening time close time சொல்லிருங்கண்ணா.
ஏனுங்க நமக்கு வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து பார்க்கலாங்க.
ஆ.
ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு சன்லைட் ஆஃப் ஆயிரும்.
ஆ.
நாங்கள் ஏழு எட்டு மணி மட்டும் வந்தால் பார்க்கலாம்.
ஆ.
ஆனால் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்க பார்க்கறக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
ம் ம் ஸோ கரெக்டாங்க மேக்ஸிமம்
வெளிச்சம் இல்லாமல் பார்த்தா ஒரு இது இருக்காதுங்க.
காலையில் என்ன டைமில் ஓப்பன் ஆகும்?
காலையில் ஆறு மணிக்கு வந்தாலும் பார்க்கலாங்க.
ஆறு மணிக்கு வந்தாலும் பார்க்கலாம்.
ஆமாம், வரும்போது முதல் நாள் கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா ஓகே வரும்.
ஓகே ஓகே மேக்ஸிமம் காலைல <laughs> அதுதான், நீங்கள் என்ன டைம் வேணாலும் பார்த்துக்கலாம்.
எனி டைம் வந்தாலும் பார்க்கலாங்க.
ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க சொந்த இடத்துக்குள்ளேயே கன்சல்டிங் போட்டிருக்கனால ரெண்ட் கிடையாது. இவங்க பக்கத்துலேயே வீடு இருக்கனால ஈஸியாக வந்து நீங்கள் அழகாக வந்து பார்க்கலாம். எங்கிருந்து வேணாலும் நீங்கள் வந்து ப- வரக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. அவைலபிள் செக் பண்ணி போட்டு வந்துக்குங்க. காலையில் மேக்ஸிமம் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் எப்போனா பார்த்துக்கலாம். நைட் டைம் வந்து பார்க்கறது கொஞ்சம் இதாக இருக்கும். முடிஞ்சது பகல் டைம் வந்து பார்த்துக்குங்க கார் வாங்குற மாதிரி இருந்தால்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இந்த வண்டி என்ன மாடல்னா?
ஏனுங்க இது வந்து மாருதி பலினோ ஜிக்மா வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டீசலுங்க.
ம். டீசல்.
செகண்ட் ஓனரு, ஒன்றும் பத்து ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ம் ம்.
இது கஸ்டமர் ஃபைவ் லேக்ஸ் கேட்டு ஃபோர் நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஒரு நாலே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ம். லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பதினேழு மாடல் கரெக்டுங்களா?
பதினேழு மாடல். ஆ ஆமாங்க.
ஸோ இது டீசல் பெட்ரோலுங்கண்ணா? அது டீசல்.
இது டீசலுங்க.
ஸோ மேக்ஸிமம் காமிச்சாலும் டீசல் வெஹிக்கிள் தான்.
ஆமாங்க.
நல்ல மைலேஜ் இருக்கிற வெஹிக்கிள்ங்க. குறைஞ்ச ஒரு இருபது வரைக்குமான மைலேஜ்?
மைலேஜ் இருபது கிடைக்குங்க.
இருபது கிடைக்கும்.
பதினெட்டு டு இருபது கிடைக்குங்க.
பதினெட்டு இருபது கிடைக்கும். சூப்பர்ண்ணா. ஆனால் இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு மாருதி சுசுகி இக்னேஸுங்க. டெல்டா வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனரு, தொண்ணூற்றேழாயிரம் ஓடி இருக்குங்க.
ம்.
Company proper company service record தாங்க. இது வந்து கஸ்டமர் நாலே கால் ரூபா கேட்குறாங்க. ஃபோர் டென் அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
டாடா டியாகோ எக்ஸ்டிங்க. பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, சிங்கிள் ஓனருங்க.
ம்.
விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஐம்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி. இதில் டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க.
ம். ம்.
இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. நாலு அறுபத்தஞ்சு வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க.
ஃபுல் லோன் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர். ஸோ வண்டியோட இன்டீரியர் ஃபோட்டோ, எக்ஸ்டீரியர் ஃபோட்டோ எல்லாமே நான் WhatsAppல catalogue கொடுத்துட்றேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் catalogue லிங்க் கொடுத்துட்றேன். லைக் கிளிக் பண்ணி பார்த்தாவே வண்டி interior photo, exterior photo, three sixty எல்லாமே அப்லோட் பண்ணிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த வண்டி என்ன மாடல்னா?
ஹோ எனக்கு ஹோண்டா அமேஸு எஸ்எக்ஸுங்க, டீசலு.
ஆ ஓகேங்க.
எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர்.
ம்.
நாலு டயர் யோகோஹாமா நியூ டயர் போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake வந்துருங்க.
ம் ம்
இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் மூணு அறுபது கேட்குறாங்க. மூணு ஐம்பது அது மாதிரி பண்ணலாங்க.
மூணு ஐம்பது வரைக்கும் பண்ணலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா three lakhs three twenty five loan பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
டீசல் வண்டி.
டீசல் வெஹிக்கிள்.
ஆ ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இந்த வண்டிங்கண்ணா லேட்டஸ்ட் அமேஸ் போல இருக்கு.
ஹோண்டா அமேஸுங்க, எஸ் வேரியண்ட்டு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனருங்க, திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு, பெட்ரோலுங்க.
பெட்ரோல் வண்டி. ஆ.
ஆ ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாலு ஐம்பது கேட்குறாங்க. நாலு முப்பத்தஞ்சு ஃபை ஃபைனல் பண்ணலாங்க.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலே கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் தான்.
சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. ஒரு ஐம்பது ரூபா கட்டிங்கன்னா மேக்ஸிமம் எடுத்துக்கலாங்க.
ஆ ஆமாம். நிசான் சன்னி எக்ஸலுங்க, பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பதினேழு, நாற்பத்தி மூணாயிரம் கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ம். ம்.
இதில் டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், ஆட்டோ கிளைமேட் ஏசி வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து நாலே கால் ரூபா கேட்குறாங்க.
ஓகே.
நாலு பத்து ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணே கால் டு மூணு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்ல வண்டிங்க, லோ மைலேஜ்.
லோ மைலேஜ் தான். ஸோ நம்பர் நீட்டாக உங்களுக்கு இருக்குது.
ஆ ஆமாம். நிசான் சன்னி எக்ஸல் வேரியண்ட்டுங்க, டீசலு, சிங்கிள் ஓனருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒன்று இருபத்தஞ்சு ஓடி இருக்குங்க.
ம். ம்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மூணு ஐம்பது கேட்குறாங்க.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க.
ம்.
Top end variant, X V variant, sorry எக்ஸ்எல்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட்டு, எக்ஸ்வி வேரியண்ட்.
ஓ. ஆ எக்ஸ்வி வேரியண்ட்டு. ஆ ஆ ஓகேண்ணா.
ஆ ஆமாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
இது எவ்வளோ டீசலுக்கு மைலேஜ் தரும்?
எனக்கு டீசலுக்கு இது வந்து பதினெட்டு கம்பல்சரி கிடைக்குங்க.
பதினெட்டு கம்பல்சரி கிடைக்கும்.
ஆ ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. நம்பரும் fancy number, T N thirty eight Coimbatore registration உங்களுக்கு.
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
அந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
மா எனக்கு மாருதி சுசுகி விடிஐங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, செகண்ட் ஓனருங்க.
ஆ.
ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்று ஐம்பத்தேழு ஓடி இருக்கு.
ம்.
மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு, ஃபேன்சி நம்பருங்க.
ம்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தானுங்க.
ஓ.
நாலு ஐம்பது கஸ்டமர் கேட்குறாரு. நாலு முப்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணே கால் டு மூணு ஐம்பது லோன் பண்ணி தரலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க. ஸோ இது உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள் தாங்க.
ஆ ஆமாம்.
ஆ.
மாருதி சுசுகி விஎக்ஸ்ஐங்க, செகண்ட் ஓனரு, ஐம்பத்தாறாயிரம் ஓடி இருக்கு, பெட்ரோல் வண்டிங்க.
ம். பெட்ரோல் வண்டி.
இது கஸ்டமர் வந்து மூணு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல கஸ்டமருக்கு மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க. ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியும்.
ம்.
பேங்க் லோன் பண்ண முடியாது. பதிமூணுக்கு மேலே தான் பண்ண முடியுங்க.
ம் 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 ஓகே ஓகேண்ணா. ப்ரைவேட் லோனாக பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாருதி ரிட்ஸ் ஒரு வெஹிக்கிள் இருக்குது. நான் இந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
மாருதி சுசுகி ரிட்ஸுங்க, ஜெட்டக்ஸ்ஐ, ரெண்டாயிரத்தி பத்து, செகண்ட் ஓனர், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓடி இருக்குங்க.
ம் ம்
இது five years F C, insurance one years எடுத்து தந்துருவாங்க. கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேட்குறாரு, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இல்லை ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloy wheel எல்லாமே வந்துருங்க.
ம் கையில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாங்களா?
இதுக்கு வந்து ப்ரைவேட் ப்ரைவேட்டில் தான் லோன் பண்ண முடியும். கொங்கு மண்டல கஸ்டமராக இருந்ததுன்னா ப்ரைவேட் லோன் பண்ணி பண்ணிக்கலாங்க.
ஸோ மேக்ஸிமம் Tiruppur, Coimbatore, Erode customers பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகேங்க. ஒரு ஐநூறு ஐம்பது ரூபா வண்டி எடுத்துக்கலாங்க.
ஆமாம்.
நான் இந்த வண்டி சொல்லுவாங்க, ஆல்டோ லோ பட்ஜெட்டு.
மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சிங்கிள் ஓனரு, ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க.
ம்
ரெண்டும் பத்து அது மாதிரி பண்ணலாங்க. ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர், நாலு டயர் ஒரு எழுபது எண்பது பெர்சன்ட் இருக்கும்.
ம்
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
ஆ
ஏசி, நல்ல சீட் கவர் இருக்குது.
ஓகே. மேக்ஸிமம் கையில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாங்களா?
எனக்கு இதுக்கு வந்து ஐம்பது ரூபா இல்லை பிரதர், இதுக்கு வந்து ஒரு ரூபா வேணும்.
ஆ ஒரு ரூபா வேணும்.
லோ பட்ஜெட்டு. அது பதிமூணுக்கு மேலேயா இருந்ததுன்னா பேங்க் லோன் ஈஸியாக கிடைக்கும்.
ஆ ஆ ஆ பன்னெண்டு மாடலு.
இது பன்னெண்டு மாடல் தானே. ஆ ஆமாங்க.
ஆ ஒரு ரூபா தான் எடுத்துக்கலாம்.
ஆ ஒரு ரூபா இருந்தால் எடுத்துக்கலாங்க.
சரிங்க. நான் இந்த வண்டிண்ணா?
ஹுண்டாய் இயானுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மேக் ஹுண்டாய் இயான் மேக்னா மேக்னா ப்ளஸ்ங்க. இது செகண்ட் ஓனரு, எழுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு.
ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஆர்மி ஆஃபீஸர் யூஸ் பண்ணிட்டு இருந்தது.
ஓகேங்கண்ணா.
இது கஸ்டமர் வந்து ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா டூ லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ஸோ வண்டி வந்து பார்த்தா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க. ஒரிஜினல் ஸ்டிக்கர்ஸில் அப்படியே இருக்கு.
ஆ ஆமாங்க.
லைவாக நீங்கள் பார்த்துக்குங்க. பக்காவாக இருக்குது. விண்ட்ஷீல்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகாத வெஹிக்கிள்.
ஓகே ஸ்டிக்கர்லாம் அப்படியே இருக்குங்க.
ஆமாங்க. ஆ இந்த வண்டி பற்றி சொல்லுவாங்கண்ணா அப்படியே.
டேட்சன் ரெடிகோங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தோராயிரம் ஓடி இருக்கு.
ஆ
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க.
ம் ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க, ரெண்டு நாற்பது அது மாதிரி வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு டு ரெண்டே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஓட்டினா போதும்.
ஆ ஆமாங்க.
சிது டட்சன் வெஹிக்கிள் போல இருக்குது.
ஆ ஆமாங்க.
இந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
டேட்சன் கோங்க, ஃபைவ் சீட்ரு, ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனருங்க, நாற்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு.
ம்
காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷனு.
ம்
இது கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு டு ரெண்டே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஸோ மேசியாக அதிகம் முப்பது ரூபா நாற்பது ரூபா போதும். நான் ஏன் ஐம்பது ரூபா சொல்கிறேன்னா ஒரு ப்ரொஃபைல் நம்பர் லோன் நம்பருங்கிறது மாறும். அது மாதிரி பேசிக்காக ஐம்பது ரூபா சொல்லிட்டேன். அது மாதிரி நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அது ப்ரொஃபை அம்மு கம்மியாகலாம், அதிகமாக வாங்கலாம். நான் இந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
டாடா போல்ட்டு எக்ஸ்எம்எஸ்ங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர், எண்பதாயிரம் ஓடி இருக்கு, பெட்ரோலுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake எல்லாமே வந்துருங்க.
ம்
நாலு ரெண்டு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
திண்டிவனம் ரிஜிஸ்ட்ரேஷனு.
ம்
கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க, த்ரீ டென் அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது லோன் பண்ணி தரலாங்க.
ரெண்டும் லோன் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஸ்போர்ட்ஸு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க.
ம்.
சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் kilometre, company proper company service record.
Record இருக்கு.
பெட்ரோலுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும்.
சரிங்கண்ணா.
லெதர் சீட் கவர் இருக்குங்க.
ம்.
இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இது கஸ்டமர் மூணு அறுபது கேட்டு மூணு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க.
ம்.
சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது டு ரெண்டு எழுபது எழுபது லோன் பண்ணிக்கலாங்க.
ம். லோன் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்கண்ணா.
வேகனார் விஎக்ஸி ரெண்டாயிரத்தி பதிமூணு, செகண்ட் ஓனர், எழுபத்தெட்டாயிரம் ஓடுனதுங்க.
ம்.
ரெண்டே முக்கால் ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. ரெண்டு அறுபத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. கம்பெனி சர்வீஸ் வண்டி தான்.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு.
ஆ ஆமாம். மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனர், ஒன்று நாற்பத்தேழு ஓடி இருக்கு. Company proper company service record.
ம்.
காங்கேயம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, லோக்கல் நம்பரு.
ம்.
இது கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா கேட்குறாரு. மூணு அறுபத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ ஸ்டிங்ரேங்க.
ஸ்டிங்ரே. ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வந்துடும் கம்பெனிலேயே.
ம்.
விஎக்ஸ்ஐ சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
ம்.
எழுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ம்.
இது கஸ்டமர் மூணு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க.
ஓகேண்ணா.
சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டரை டு ரெண்டே முக்கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம் நாலு ஹோண்டா சிட்டி பார்க்க போகிறேங்க.
ஆ ஆமாங்க.
ஸோ அது சூப்பராக இருக்குது. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி டாப் அண்ட் வேரியன்ட் பைக்கில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
எனக்கு ஹோண்டா சிட்டி எஸ்எம்டி வேரியண்ட்டுங்க. ஐடி டெக் டீசலு, எழுபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று பத்து ஓடி இருக்குங்க.
ம். ம்.
Proper company service record, diesel வண்டிங்க.
டீசல் வெஹிக்கிள்.
இது கஸ்டமர் அஞ்சு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஆ.
அஞ்சே கால் ரூபா அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது டு நாலு எழுபது லோன் பண்ணிக்கலாங்க.
லோனே பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா?
ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல்.
பாஞ்சு மாடலு.
ஆமாங்க. ஹோண்டா சிட்டி விஎக்ஸுங்க, ஆட்டோமேட்டிக் சன்ரூப்பு, பெட்ரோலுங்க.
சரிங்கண்ணா.
ஒன் டுவெண்ட்டி ஒன் ஓடி இருக்குங்க. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ம்.
இது டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. Sunroof, dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க.
சரிங்கண்ணா.
ஆட்டோமேட்டிக்குங்க. இது கஸ்டமர் அஞ்சே முக்கால் ரூபா கேட்டிருக்கிறாங்க. அஞ்சு அறுபது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க.
ஃபைவ் லேக்ஸ் லோனே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
இந்த மாடல்லாம்?
ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு விஎக்ஸுங்க.
ம். ம்.
இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் அறுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. இது ஆட்டோமேட்டிக் தாங்க.
சரிங்கண்ணா.
இது top end variant, sunroof, dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும்.
ம்.
இது கஸ்டமர் ஆறு அறுபது கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு ஐம்பது மட்டும் லோன் பண்ணி தரலாங்க.
லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்க. இந்த வண்டி என்ன மாடலுங்களா?
ஹோண்டா சிட்டிங்க, வி வேரியண்ட்டுங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு, தொண்ணூற்றேழாயிரம் ஓடி இருக்கு. பெட்ரோலுங்க.
ம். ம்.
சிங்கிள் ஓனர் வண்டி.
சரிங்கண்ணா.
இதில் வந்து ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, அலாய்ஸு எல்லாமே வந்துருங்க.
ம்.
நாலு டயர் நியூ காண்டினென்டல் போட்டிருக்கிறாங்க.
ஒரு நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க.
இது ஆ ஆமாம். இது கஸ்டமர் அஞ்சே முக்கால் ரூபா கேட்குறாங்க.
ஓகேங்கண்ணா.
அஞ்சு அறுபது வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
லோனே பண்ணி இடத்துல கையில் ஒரு மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும்.
ஆ ஆமாங்க.
அந்த வண்டி என்ன மாடல்னா?
எனக்கு டட்சன் கோ ப்ளஸ்ஸு லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருங்க.
ஓகேங்கண்ணா.
எழுபத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குது. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
சரிங்க.
இது கஸ்டமர் மூணு இருபத்தஞ்சி கேட்குறாங்க. மூணு பத்து ஃபைனல் பண்ணலாங்க.
மூணு பத்து ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே கால் டு ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா. இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு ஃபோர்டு ஃபிகோ இஎக்ஸ்ஐங்க.
ஆ.
ரெண்டாயிரத்தி பாஞ்சு செகண்ட் ஓனரு, ஒன்று முப்பது ஓடி இருக்குது, டீசலுங்க.
ம் ம்
இந்த வண்டி கஸ்டமர் வந்து ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. டூ டென் வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
டூ டென் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு டேட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க. செவன் சீட்ரு, லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, செகண்ட் ஓனருங்க.
சரிங்கண்ணா.
கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது கேட்குறாங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே முக்கால் ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
ம். லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு வண்டி.
மேக்ஸிமம் எழுபது ரூபா தான் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா. இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
ஹுண்டா எனக்கு ஹுண்டாய் எக்ஸென்ட்டு டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனருங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சு ஓடி இருக்குது.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயர் வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. இது கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க.
ஓகேங்கண்ணா.
டூ டென் வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
ம். டூ டென் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டிங்க.
ஒரு எழுபது ரூபா எடுத்துக்கலாங்களா? மேக்ஸிமம் எழுபது எண்பது ரூபா
எனக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா இருந்ததுன்னா டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். ஓகேண்ணா. அண்ணா இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு மகேந்திரா டியூவி டி எயிட்டுங்க, டாப் எண்டு வேரியண்ட்டு, மாடல் ரெண்டாயிரத்தி பாஞ்சு, டீசல் செவன் சீட்டருங்க.
ம். டீசல் செவன் சீட்ரு. ஆ, நல்ல ஹைட்டு.
ஆ ஆமாம். இதில் வந்து ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. ரெண்டு நியூ டயர் போட்டிருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. ம் ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம்
தொண்ணூற்றி ஏழாயிரம் ஓடி இருக்குது.
ஆ.
வண்டி குவாலிட்டியான வண்டி. இது கஸ்டமர் அஞ்சு அறுபது கேட்குறாங்க. அஞ்சு ஐம்பது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது லோன் பண்ணி தரேங்க.
டீசலான வெஹிக்கிள் இது?
டீசல் வண்டி, செவன் சீட்ரு.
டீசல் வண்டி செவன் சீட்டருங்க. லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க.
ஆமாங்க.
மைலேஜ் நல்லா மைலேஜ் தருவாங்கண்ணா?
மைலேஜ் வந்து எயிட்டீன் கிடைக்குங்க.
எயிட்டீன் கிடைக்கும்.
ஆ ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இந்த வெஹிக்கிள் பார்த்துலாங்களா?
ஆ ஓகே.
ஓகேங்கண்ணா. இன்னொன்று என்ன மாடல்ண்ணா?
ரெனால்டு ட்ரைபருங்க, ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு, பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி இருபது, செகண்ட் ஓனருங்க.
ஆ.
ஒன் லேக் த்ரீ தௌசண்ட் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க.
சரிங்கண்ணா.
கஸ்டமர் நாலு எண்பத்தஞ்சு கேட்குறாரு. நாலே முக்கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
நானும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
மேனுவலு, பெட்ரோல்.
கையில் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும்.
ஆ ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
ரெனால்டு ட்ரைபருங்க, ஆர்எக்ஸ் ஜெட்டு, ஆட்டோமேட்டிக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
செவன் சீட்ரு தான்.
Seven seater vehicle.
Twenty twenty model, சிங்கிள் ஓனருங்க.
ம்.
இதில் dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும்.
single owner.
திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
ஒன் லேக் நைன்டீன் தௌசண்ட் ஓடி இருக்கு. ஒன்றும் பத்தொம்போது ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ம்
இது கஸ்டமர் அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க.
ம்
ஃபைவ் டென் அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க. all over தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க.
Five ten final பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் எல்லா வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க, பதினாலுக்கு மேலே எல்லா வண்டிக்கும் பண்ணிக்கலாங்க பிரதர்.
ஓகே ஓகே. இது எல்லாமே WhatsAppல ஃபோட்டோ வச்சுருப்பீங்களா வண்டியோட எல்லா ஃபோட்டோ?
எல்லாமே WhatsAppல கேட்லாக்ல ஃபோட்டோ, இன்டீரியர் ஃபோட்டோ எல்லாமே இருக்குங்க.
ஆ ம்
வண்டி அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியர் காமிக்க முடியல.
ம் ம் எல்லாமே தெளிவாக இருக்கும், பார்த்துக்கலாம்.
கேட்லாக்ல வந்து எல்லாமே இருக்குங்க. ஆ ஆமாம்.
ஓகேங்க. எர்டிகா கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க.
ம்
மாருதி எர்டிகா விடிஐங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ம் ம்
ரெண்டு நியூ டயர் இருக்கு.
ம்
விடிஐ டீசலுங்க, செவன் சீட்டர் வெஹிக்கிள்.
ஓகேங்கண்ணா.
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கம்பல்சரி கிடைக்குங்க.
ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. இது கஸ்டமர் ஆறு ஐம்பது கேட்டு ஆறே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க.
ம் சரி, பண்ணிக்கலாம்.
சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஒரு five lakhs five five point five மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ம் ஓகே, லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. அந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு மகேந்திரா பொலீரோ ஜெட்டல்எக்ஸுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, அறுபத்தி ஒம்பதாயிரம் kilometre, proper company service record, low மைலேஜுங்க.
ம் ம் சரிங்கண்ணா.
இது வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஆறே கால் ரூபாய்க்கு சின்ன சின்ன பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ம் இன்னும் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருந்தாங்கண்ணா?
வண்டி குவாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. எனக்கு டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு four lakhs to four point five மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ம் இப்போ ஒரு ரூபா கட்டுற மாதிரி வருங்களா அவரேஜா?
ஆ ஒரு ரூபா ஒன்றே கால் ரூபா கட்டுற மாதிரி வரும்.
கட்டுற மாதிரி வரும்.
ஆமாங்க.
ஓகே ஓகே. எல்லாம் ஒரு ஜெய்ஜாண்டிக்கான வெஹிக்கிள் கட்டுங்களா?
ஆ ஆமாங்க. எனக்கு பொலீரோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படியே இருக்குது.
ம் ம் அது கட்ட அது ஒரு மார்க்கெட் அப்படியே தான் நிற்கும்.
ஆ ஆமாங்க. பொலீரோ எடுக்கிறவங்க பொலீரோ தான் எடுப்பாங்க.
சூப்பர், நல்லா இருக்குங்கண்ணா. என்ன இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
எனக்கு டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி பத்து registration, single owner, F C current, ரெண்டாயிரத்தி முப்பது மட்டும் எஃப்சி கரண்ட்டுங்க.
ம் ஆ ம்
செகண்ட் ஓனர், எண்பத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்கு.
சரிங்கண்ணா.
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ரெண்டும் பத்து கேட்டு டூ லேக்ஸ் ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ம்
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியுங்க.
ப்ரைவேட் லோன் பண்ணிக்கலாம்.
ஆ பேங்க் லோன் பண்ண முடியாது.
ஒரு எண்பது ரூபா எடுத்துக்கலாங்களா?
ஆ ஓகேங்க.
எண்பது ரூபா ஒரு லட்சம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
அண்ணா, எல்லாமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம கன்சல்டிங் கடை திருப்பூர்ல எங்கே லொக்கேட் இருக்கும், எப்படிண்ணா வரணும் வரவங்க?
ஆ சரிங்க. எனக்கு புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பூலுவட்டி சிக்னலில் லெஃப்ட்டுங்க.
ஆ
ஒரு முந்நூறு மீட்ரு வந்ததுன்னா right side left side Vinayaka வாகன புகை பரிசோதனை நிலையம் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட் போர்டு இருக்குங்க, கிருஷ்ணா கார்ஸ்.
ம்
அதில் மண் ரோட்டில் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துடுங்க. பூண்டியிலிருந்து வந்தாங்க காலனி நெசவாளர் காலனி தாண்டி ஒரு எஸ்பென் இருக்கும்.
ம்
எஸ்பென் தாண்டினது ஃபஸ்ட்டு லெஃப்ட்டுங்க, போர்டு இருக்கும்.
ம் ம் போர்டு இருக்கும், வந்துக்கலாம். ஸோ லொக்கேஷன் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தாரு, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிண்ணா, thank you so மச்ண்ணா.
வாழ்க வளமுடன்.